வணக்கம். இது த டீப் டைவ், உங்களுக்காகவே ஒரு ஆழமான அலசல்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம டேவிட் இ. கூப்பர் எழுதின ஒரு புத்தகம் இல்யூஷன்ஸ் ஆஃப் ஈக்குவாலிட்டி, அதாவது சமத்துவத்தின் மாயைகள் பத்தி பார்க்க போறோம். இது 1980ல வந்தது.
ஆமா, ஆனா இது பல வருஷம் கழிச்சும் இப்பவும் கல்வி, சமூகம் பத்தின விவாதங்கள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கொஞ்சம் சர்ச்சையும் கூட.
ஆமா, ஏன்னா இந்த புத்தகம் சமத்துவங்கிற விஷயத்தையே குறிப்பா கல்வியில ரொம்ப தீவிரமா கேள்வி கேக்குது. நாம பொதுவா நல்லதுன்னு நினைக்கிற பல சமத்துவ கொள்கைகளையே இது விமர்சிக்குது.
நிச்சயமா. அதனாலதான் இது ஒரு முக்கியமான புத்தகம், விவாதிக்க வேண்டிய புத்தகம்.
சரி, அப்போ நம்ம நோக்கம் இன்னைக்கு என்னன்னா, கூப்பரோட முக்கிய வாதங்கள் என்ன, அவர் என்ன கேள்விகள் எழுப்புறாரு, குறிப்பா கல்வி தரம், சமத்துவம் பத்தின அவரோட பார்வை என்னங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது தான். நாம கூப்பரோட கருத்துக்களை அலசுவோம்.
இதெல்லாம் கூப்பரோட கருத்துக்கள், எங்க நிலைப்பாடு இல்ல.
கரெக்ட். அவர் ஏன் சமத்துவத்தை ஒரு மாயைன்னு சொல்றாருன்னு பார்க்கலாம்.
அவர் முன்னுரையிலே ஒன்னு சொல்றார் பாருங்க, சமத்துவம்ங்கிற கருதுல அப்படி என்ன ஒரு கவர்ச்சி இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல, ஏன்னா அதுல உண்மையில கவர்ச்சியே இல்ல அப்படின்னு நினைக்கிறாராம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனாலதான் அந்த கேள்வியோட ஆரம்பிக்கிறார். சமத்துவம் எப்போதுமே நல்லதா? சமூக கொள்கையோட முக்கிய இலக்கா அது இருக்கணுமா?
அப்போ கூப்பரோட பார்வையில சமத்துவவாதம், அதாவது இகாலிட்டேரியனிசம்னா என்ன, முதல் அத்தியாயத்துல சொல்றாரு இல்லையா?
ஆமா, அவர் சொல்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் சமத்துவம்ங்கிற வார்த்தைய அடிக்கடி பயன்படுத்துறோம். ஆனா நம்மள பல பேர் உண்மையான சமத்துவவாதிகள் இல்லையா.
எப்படி?
உதாரணத்துக்கு வறுமையை குறைக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும்னு சொல்றதெல்லாம் நல்ல நோக்கம்தான். ஆனா அதெல்லாம் சமத்துவத்தோட பெயர்ல சொன்னாலும் அது உண்மையான சமத்துவவாதம் இல்லைன்னு கூப்பர் சொல்றாரு.
அப்போ உண்மையான சமத்துவவாதம்னா என்ன அவர் பார்வையில?
அது ஒரு ஒப்பீட்டு விஷயம். அதாவது ஒருத்தரோட நிலைய இன்னொருத்தரோட நிலையோட ஒப்பிட்டு பார்த்து, அவங்க கிட்ட ஜாஸ்தி இருக்கு அதனால இவங்க கிட்ட குறைக்கணும், இல்ல இவங்க கிட்ட கம்மியா இருக்கு அதனால அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஒப்பீட்டை வச்சு மட்டுமே கோரிக்கை வைக்கிறது தான் உண்மையான சமத்துவவாதம்.
ஹோஹோ, ஒரு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பெரிய கார் இருக்கிறதால ஏன் காரும் பெருசா இருக்கணும்னு நினைக்கிறது, இல்லனா அவர்கிட்ட இருக்கிறத குறைக்கணும்னு கேக்குறது. இதுதான் கூப்பர் பார்வையில சமத்துவவாதத்தோட சாரம்.
இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே. வரலாற்று ரீதியாவும் இது புது கருத்துன்னு சொல்றாரா?
காலத்துல இந்த லெவலர்ஸ் மாதிரி இருந்தவங்க கூட இத ஒரு இறுதி இலக்கா பார்க்கல, சில அநீதிகளை சரி செய்ய ஒரு கருவியா தான் பார்த்தாங்கன்னு சொல்றாரு.
சரி, அப்போ சமத்துவவாதிகளோட முக்கிய குறிக்கோள்கள் என்னன்னு கூப்பர் சொல்றாரு?
முக்கியமா வருமானம், சமூக அந்தஸ்து, அப்புறம் இனம், பாலினம் சார்ந்த வேறுபாடுகள், வாக்குரிமை, இதுல எல்லாம் இருக்க ஏற்றத்தாழ்வுகளை குறைச்சு சமன்படுத்துறது.
இது அவர் சமன்படுத்தும் சமத்துவங்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா இந்த இலக்குகளை நியாயப்படுத்துற தத்துவங்களை அவர் ஏத்துக்கல போல.
பில்குல் ஏத்துக்கல. குறிப்பா பயன் வளைய கோட்பாடு, யூட்டிலிட்டேரியனிசம், நீதி, ஜஸ்டிஸ் இதெல்லாம் வச்சு சமத்துவத்தை நியாயப்படுத்துறத கடுமையா எதிர்க்கிறாரு. ரொம்ப முக்கியமா ஜான் ரால்ஸோட வேறுபாட்டு கொள்கை, டிஃபரன்ஸ் பிரின்சிபல்.
ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதாவது சமூகத்துல பின்தங்கியவங்களுக்கு நன்மை கிடைச்சா மட்டும்தான் ஏற்றத்தாழ்வு நியாயம்னு சொல்றது தானே?
அதேதான். கேக்கறதுக்கு நல்லா இருக்கலாம். ஆனா கூப்பர் வந்து இல்ல, இது உண்மையில் நீதி பத்துனதில்ல, இது வெறும் பொறாம அடிப்படையில கூட இருக்கலாம்னு சொல்றாரு.
அப்படியா சொல்றாரு?
ஆமா. அது மட்டும் இல்ல, இத நடைமுறைப்படுத்துறதுலயும் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. யாரு ரொம்ப பின்தங்கியவங்கன்னு எப்படி முடிவு பண்றது, எவ்ளோ நன்மை கிடைச்சா போதும், இந்த மாதிரி பல கேள்விகளை எழுப்பி ரால்ஸோட தத்துவத்தையே கேள்விக்குள்ளாக்குறாரு. இது அவரோட முதல் பெரிய தாக்குதல்.
இது உண்மையிலேயே அடிப்படையான விமர்சனமா இருக்கு. சரி, இப்ப கல்விக்கு வருவோம். இதுதானே புத்தகத்தோட முக்கிய பகுதி, ரெண்டாவது அத்தியாயம்.
ஆமா. கல்வியில சமத்துவம் பத்தி பேசும்போது அவர் முதல்ல ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்றாரு. இது ரொம்ப முக்கியம்.
என்ன அது?
ஒன்னு, கல்வியில் சமத்துவம், ஈக்குவாலிட்டி இன் எஜுகேஷன். அதாவது ஸ்கூலுக்கு கிடைக்கிற வசதி, டீச்சர்ஸோட தரம், சொல்லித்தர்ற விதம், இதுல எல்லாம் சமமா இருக்கிறது.
சரி.
இன்னொன்னு, சமத்துவத்திற்கான கல்வி. அதாவது சமூகத்துல பொருளாதாரத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க ஒரு கருவியா கல்வியை பயன்படுத்துறது.
ஓகே.
கூப்பர் என்ன சொல்றாருன்னா, நம்மள பல பேர் இந்த ரெண்டாவது விஷயத்துல தான் ஓவரா கவனம் செலுத்துறோம். முதல் விஷயமான கல்வித்தரத்துல சமத்துவங்கிறத பத்தி கவலைப்படுறதில்ல, இல்லனா ரெண்டையும் குழப்பிக்கிறோம்னு சொல்றாரு.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். இதை விளக்க ஒரு கற்பனை ஊர் பத்தி சொல்றாரு, ஸ்கொலேஷியா.
ஆமா, ஸ்கொலேஷியா. அங்க வந்து சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வே கிடையாது. ரெண்டே ரகை ஸ்கூல் தான், நார்த் பள்ளி, சவுத் பள்ளி.
நார்த் பள்ளியில
திறமை அதிகமா இருக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப உயர்ந்த தரமான கல்வி கிடைக்கும். சவுத் பள்ளியில மத்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல தரமான கல்வி கிடைக்கும். ரெண்டுமே நல்ல ஸ்கூல் தான், ஆனா நார்த் பள்ளி தரம் ரொம்ப அதிகம்.
இப்போ இந்த அமைப்பை ஒரு சமத்துவவாதி எப்படி பாப்பாரு ரால்ஸ் கொள்கைப்படி?
அவங்க என்ன சொல்வாங்கன்னா, இந்த நார்த் சவுத் பிரிவால அந்த சவுத் பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது கூடுதல் நன்மை கிடைச்சாதான் இந்த ஏற்றத்தாழ்வு நியாயம். இல்லனாட்டி நார்த் பள்ளிய மூடிட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி சவுத் பள்ளி அளவு கல்வி கொடுக்கணும்னு சொல்வாங்க.
ஆனா கூப்பர் இதை ஏத்துக்கல.
சுத்தமா ஏத்துக்கல. அவர் சில முக்கிய வாதங்களை வைக்கிறாரு. ஒன்னு, திறமைங்கிறது அதிர்ஷ்டமா இல்ல தகுதியாங்கிற கேள்வி.
ஆமா, சிலர் சொல்லுவாங்களே, புத்திசாலித்தனமெல்லாம் பிறப்பிலே வருது, அதுக்கு ஏன் தனிச்சலுகைன்னு.
ஆனா கூப்பர் கேக்குறாரு, ஒருத்தரோட புத்திசாலித்தனமும் சரி குணமும் சரி, அது வெறும் அதிர்ஷ்டம் மட்டும்தானா? அது அவங்களோட அடையாளம் இல்லையா? அவங்களோட ஆளுமையோட ஒரு பகுதி இல்லையா? அது எப்படி பிரிக்க முடியும் அப்படின்னு.
சரி, அடுத்து.
அடுத்து இப்படி திறமையால உருவாகிற குழுக்களை உயர்குழாம், எலீட்னு சொல்லி நெகட்டிவா பாக்குறதையும் விமர்சிக்கிறாரு. நார்த் பள்ளியில படிக்கிறவங்க ஒன்னும் சமூகத்தை அடக்கி ஆள போறதில்ல, இது கல்வியில சிறந்து விளங்க ஒரு ஏற்பாடு, அவ்வளவுதான்னு சொல்றாரு.
நாஜி ஜெர்மனி பள்ளிகளோட ஒப்பிட்டு கூட சொல்றாரே.
ஆமா, அதெல்லாம் வேற இது வேறன்னு தெளிவுபடுத்துறாரு. கடைசியா ரால்ஸோட மேக்சிமன், அதாவது இருக்கிறதுல எது கம்மியான இழப்போ அது தேர்ந்தெடுக்கிறதுங்கிற வாதமும் இங்க பொருந்தாதுங்கிறாரு.
ஏன் பொருந்தாது?
ஏன்னா சவுத் பள்ளியில கிடைக்கிற கல்வி ஒன்னும் ரொம்ப மோசம் இல்ல, அதுவும் நல்ல கல்விதான். அதனால நார்த் சவுத் அமைப்பை ஏத்துக்கிறதுல தப்பில்லைன்னு அவர் வாதம்.
அப்போ இந்த அத்தியாயத்தோட மைய கருத்து கூப்பரை பொறுத்த வரைக்கும் கல்வியோட முக்கிய நோக்கம் தரமும் சிறப்பும் தான். சமத்துவங்கிற பேர்ல தரத்தை குறைக்க கூடாது.
கரெக்ட். மியூசிக்ல ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் பெஸ்ட் எதிர்பார்க்கிற மாதிரி கல்வியிலயும் சிறப்பை நோக்கி போகணுங்கிறது தான் அவர் கருத்து. தரம் தான் முக்கியம், சமத்துவத்தை விட.
இது நிச்சயமா ஒரு என்ன சொல்றது, பலருக்கும் உடன்பாடு இல்லாத வாதமா இருக்கலாம். சரி, இப்போ நிஜ உலகத்துக்கு வருவோம். மூணாவது அத்தியாயம், கல்வி, சமத்துவம், சமூகம். இங்க நிஜ வாழ்க்கையில இருக்கிற சமூக பொருளாதார காரணிகள் பத்தி பேசுறாரு.
ஆமா, நிஜ உலகத்துல சோஷியல் கிளாஸ், ரேஸ் இதெல்லாம் கல்வி வாய்ப்புகளை பாதிக்குதுன்னு கூப்பர் ஒத்துக்கிறாரு. அத மறுக்கல. ஆனா எல்லோருக்கும் சமமான கல்வி வாய்ப்பு, ஈக்குவல் எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம சொல்றோமே, அந்த கோஷத்தையே அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு.
அது ஏன்? அது ரொம்ப தெளிவற்றதா இருக்கா?
ஆமா, ரொம்ப குழப்பமான கோஷங்கிறாரு. இதுல ஸ்கூலுக்கு போறதுக்கான வாய்ப்பு, ஆக்சஸ் சமமா இருக்கணுமா, இல்ல ஸ்கூல்ல கிடைக்கிற கல்வியோட தரம், ப்ரொவிஷன் சமமா இருக்கணுமா? இதுலயே தெளிவில்ல.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, இத தப்பாவும் பயன்படுத்துறோம்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு வேற வேற சமூக குழுக்களோட பரீட்சை ரிசல்ட், அச்சீவ்மெண்ட் சமமா இல்லாட்டி உடனே கல்வி வாய்ப்பு சமமா இல்லைன்னு முடிவு பண்றது தப்புங்கிறாரு. அதுக்கு வேற பல காரணம் இருக்கலாம், இதெல்லாம் தவறான பயன்பாடுகள், பெர்வர்ஷன்ஸ் அப்படிங்கிறாரு.
அடுத்து சமத்துவமின்மையின் சுழற்சி, சைக்கிள் ஆஃப் இன்இக்வாலிட்டி பத்தியும் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, அதாவது வசதியான பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு நல்லா செலவு பண்ணி படிக்க வைக்கிறதால அந்த ஏற்றத்தாழ்வு அடுத்த தலைமுறைக்கும் போகுதுங்கிற வாதம். கூப்பர் சொல்றாரு, பெத்தவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு கல்விக்காக உதவுறது இயல்புதானே, அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்ல, ஸ்கூல் கல்வியால மட்டுமே சமூக ஏற்றத்தாழ்வை சரி பண்ணிட முடியாதுன்னும் சில ஆய்வுகள், கோல்மன் ஜெங்க்ஸ் மேற்கோள் காட்டி சொல்றாரு.
ஓகே. அப்புறம் சமூக கலவை, சோஷியல் மிக்ஸ், அதாவது வெவ்வேறு பின்னணி உள்ள குழந்தைங்களை ஒன்னா படிக்க வைக்கிறது, அதையும் சந்தேகப்படுறாரு. ஜான் டூயி மாதிரி ஆட்கள் அப்படி செஞ்சா நல்லிணக்கம் வளரும், சகிப்புத்தன்மை வரும்னு சொன்னாங்க. ஆனா கூப்பர் கேட்கிறாரு, நெருங்கி பழகுனா எப்பவும் பாசம்தான் வருமா? சில சமயம் அந்த வேறுபாடுகளை இன்னும் அதிகமாக்கி ஒரு வித மேல்னை, ஒருத்தர் ஒருத்தர் தாழ்வா நினைக்கிற மனப்பான்மையும் வரலாம் இல்லையா அப்படிங்கிறாரு.
இது கொடுமைப்படுத்துதலுக்கும் வழிவகுக்கும்னு சொல்றாரா?
ஆமா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாரு.
இந்த அத்தியாய கடைசியில பிரைவேட் ஸ்கூல் பத்தியும் பேசுறார்.
ஆமா, ஒரு பின்னிணைப்புல பணம் கட்டி படிக்கிறதை எதிர்க்கிறவங்க சொல்ற வாதங்களை நியாயமில்ல, சுதந்திரத்துக்கு எதிரானது அவர் மறுக்கிறாரு. பெத்தவங்க அவங்க குழந்தைங்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறது அவங்க உரிமைங்கிறாரு. பிரைவேட் ஸ்கூலை ஒழிச்சா அதனால பின்தங்கிய மாணவர்களுக்கு உண்மையிலே நன்மை கிடைக்குமாங்கிறதும் சந்தேகம்தான் அப்படிங்கிறாரு. நாலாவது அத்தியாயம், அறிவாராய்ச்சியல் சமத்துவவாதம், எபிஸ்டமலாஜிக்கல் இகாலிட்டேரியனிசம். இது கொஞ்சம் தத்துவார்த்தமான பகுதி இல்ல?
ஆமா, கொஞ்சம் டீப்பா போகும். இங்க கூப்பர் ரெக்கர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப்பை பத்தி பேசுறாரு. இவங்க 70கள்ல வந்த அறிவும் கட்டுப்பாடும், நாலேஜ் அண்ட் கண்ட்ரோல் மாதிரி புத்தகங்களால ஈர்க்கப்பட்ட தீவிர சமத்துவவாதிகள்.
அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்களோட வாதம் என்னன்னா, இப்ப நாம ஸ்கூல்ல சொல்லித்தர்ற அறிவே ஒரு குறிப்பிட்ட சமூக குழுவோட நலனுக்காக உருவாக்கப்பட்டது, அதுவே ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்குதுங்கிறது தான். பிரச்சனை பாடத்திட்டத்துல மட்டும் இல்ல, அறிவுன்னு நாம எதை நினைக்கிறோங்கிறதுலயே இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ, இது ரொம்ப அடிப்படையான விமர்சனமா இருக்கு.
ஆமா, அவங்க வாதம் சமூகவியல்ல ஆரம்பிச்சு அறிவின் தன்மை பத்தின தத்துவமான அறிவாராய்ச்சிகளுக்கு போய் அப்புறம் அதை வச்சு கல்வி முறையை விமர்சிக்குது.
சுருக்கமா அவங்க தத்துவங்கள் என்ன?
அதாவது அறிவுங்கிறது வெளியில இருக்கிற உண்மை இல்ல, அது சமூகத்தால் கட்டமைக்கப்பட்டது, சப்ஜெக்டிவிசம். கணிதம், வரலாறு மாதிரி அறிவோட வெவ்வேறு துறைகள் தனித்தனி இல்ல, எல்லா சமூகத்தால உருவாக்கப்பட்டது, மோனிசம். உண்மைக்கான அளவுகோல் கூட சமூகத்துக்கு சமூகம் மாறும், ரிலேட்டிவிசம். இந்த மாதிரி கருத்துக்கள்.
இத வச்சு ஸ்கூலை எப்படி விமர்சிக்கிறாங்க?
இத வச்சுக்கிட்டு ஸ்கூல்ல சொல்லித்தர்ற பாடம், தேர்வு எல்லாமே ஒரு தலைப்பட்சமானது, ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு சாதகமானதுன்னு வாதிடுறாங்க.
கூப்பர் இது ஏத்துக்கிறாரா?
கூப்பர் இந்த அறிவாராய்ச்சியல் கருத்துக்களை ஓரளவுக்கு ஏத்துக்கிறாரு, ஒரு மிதமான பார்வையில. அறிவு சமூக சூழல்ல உருவாகுதுங்கிறதெல்லாம் சரிதான், ஆனா இந்த தத்துவார்த்த புள்ளிகளை வச்சுக்கிட்டு உடனே ஸ்கூல் கணக்கே தப்பு, இல்ல வரலாறு பாடமே ஒரு தலைப்பட்சம்னு தீவிரமா கல்வியை விமர்சிக்கிறது தர்க்கப்படி சரியில்லைங்கிறாரு.
ஆனா அதுக்கு உதாரணம்?
கணிதத்தையே எடுத்துக்க சொல்றாரு. 2 + 2 = 4ங்கிறது சமூகத்தால் கட்டமைக்கப்பட்டதா இல்லையாங்கிற தத்துவ விவாதம் வேற, ஸ்கூல்ல கணக்கு சொல்லித்தரது வேற. அந்த ஆழமான தத்துவங்கள் நேரடியா நடைமுறை கல்வியை நிராகரிக்கிற அளவுக்கு போதுமானதா இல்லைங்கிறது கூப்பரோட வாதம்.
புரியுது. சரி, கடைசி அத்தியாயம் அஞ்சாவது, கலாச்சாரம் சமத்துவம் பாடத்திட்டம், கல்ச்சர் ஈக்குவாலிட்டி கரிக்குலம். இதுவும் முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இதுவும் ரொம்ப முக்கியமான பகுதி. இங்க கூப்பர் கலாச்சார சார்பியல் வாதம், கல்ச்சுரல் ரிலேட்டிவிசம் பத்தி பேசுறாரு. அதாவது எல்லா கலாச்சாரமும் கலை வடிவமும் அறிவு முறையும் சம மதிப்புள்ளதுங்கிற கருத்து.
இது எது கூட தொடர்புடையது?
இது கலாச்சார குறைபாடுன்னு ஒரு கருத்து இருந்துச்சுல்ல, அதுக்கு எதிரான வாதத்தோட தொடர்புடையது. அதாவது ஸ்கூல்ல சரியா படிக்காத பசங்க கலாச்சாரத்துல பின்தங்கி இல்ல, அவங்க கலாச்சாரம் வேற, ஆனா அதுவும் மதிப்புள்ளதுதான்னு சார்பியல்வாதிகள் சொல்வாங்க.
கூப்பர் முதல்ல கலாச்சாரங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, மானுடவியல் பார்வை, ஒரு சமூகத்தோட வாழ்க்கை முறை, கலை அறிவுசார் படைப்புகள் ப்ராடக்ட்ஸ், ஒருத்தரோட பண்பட்ட நிலை கல்ச்சர்ட் மேன், வாழ்க்கை பணி ஸ்டைல் ஆஃப் லைஃப்னு பல அர்த்தம் இருக்கு. பாடத்திட்டம் பத்தி பேசும்போது கலாச்சார படைப்புகள், அதாவது கலை, இலக்கியம், இசை மாதிரி விஷயங்கள் பத்தின சார்பியல்வாதம் தான் முக்கியங்கிறாரு.
அப்புறம் இந்த சார்பியல் வாதத்தை கூப்பர் விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா, கடுமையா விமர்சிக்கிறாரு. ஒன்னு, ஒவ்வொரு சமூக வகுப்புக்கும்னு தனியா உண்மையான கலாச்சார படைப்பு இருக்குன்னு சொல்றதே தப்புங்கிறாரு. ரெண்டாவது, கலாச்சார மதிப்பு பத்தின கருத்து வேறுபாட நாம ரொம்ப மிகைப்படுத்துறோம். நமக்கு ஒன்னு பிடிச்சிருக்கான் லைக்குங்கிறது வேற, அதோட மதிப்பு ஜட்ஜ்மெண்ட் பத்தின நம்ம கருத்து வேறங்கிறாரு.
மூணாவதா?
மூணாவதா, இந்த கலாச்சார சார்பியல்வாதம் கடைசில ஆபத்தான ஒழுக்க சார்பியல்வாதத்துக்கு கொண்டு போயிடும்னு எச்சரிக்கிறாரு.
சரி, இந்த விமர்சனத்திலிருந்து கூப்பர் என்ன முடிவுக்கு வராரு?
ரெண்டு முடிவுக்கு வராரு. முதலாவது, நாம இந்த கலாச்சார சார்பியல்வாதத்தை, அதாவது எல்லாமே சம மதிப்புங்கிறத ஏத்துக்கலனா, அப்போ சமத்துவவாதிகள் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அவங்க ஒரு பொதுவான பாடத்திட்டத்தை தான் ஆதரிக்கிறோம். ஏன்னா உயர்ந்த மதிப்புள்ள கலாச்சார படைப்புகள், நல்ல இலக்கியம், இசை, கலை எல்லாருக்கும் கிடைக்கணும் இல்லையா? சம வாய்ப்புன்னா சிறந்ததை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இது லாஜிக்கலா இருக்கு. ஆனா ரெண்டாவது முடிவுல ஒரு ட்விஸ்ட் இருக்கே.
ஆமா, அங்கதான் ஒரு ஆச்சரியம். பேண்டாக் மாதிரி ஆட்களோட கருத்துக்களை சொல்லி கூப்பர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொதுவான உயர்தர பாடத்திட்டம் எல்லாருக்கும் தேவையில்லைன்னு சொல்றதுக்கு வலுவான சமத்துவமற்ற காரணங்கள் இருக்கலாங்கிறாரு.
சமத்துவமற்ற காரணங்களா? எப்படி?
அதாவது சில மாணவர்களுக்கு, உதாரணத்துக்கு கல்வி நாட்டமே கம்மியா இருக்கிற நியூசம் சைல்டு மாதிரி மாணவர்களுக்கு ஷேக்ஸ்பியரோ கிளாசிக்கல் மியூசிக்கோ பொருத்தமா இல்லாம இருக்கலாம், இல்ல பயன் தராம இருக்கலாம். இது அவங்களோட சூழல், தேவை, நடைமுறை பொருத்தம், பிராக்டிக்கல் ரெலவென்ஸ் காரணமா அவங்க கலாச்சாரம் தாழ்ந்ததுங்கிறதுனால இல்ல.
ஓ, இது சார்பியல் வாதம் இல்ல, ஆனா நடைமுறை வேறுபாடு.
அதேதான், இது ஒரு முக்கியமான வேறுபாடு.
அப்போ இந்த புத்தகம் முழுசும் கூப்பர் சமத்துவங்கிற கருத்தை அதோட பல வடிவங்களை, குறிப்பா கல்வியில திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, வெறும் பேச்சுக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம், ரால்ஸ் மாதிரி தத்துவங்களோட போதாமை, கல்வியில தரம் எதிர் சமத்துவம்ங்கிற முரண்பாடு, சமூக காரணிகளோட தாக்கம் பத்தின வேறொரு பார்வை, அறிவு கலாச்சாரம் பத்தின சார்பியல்வாதத்தோட எல்லைகள்னு பல கோணத்துல வாதம் வைக்கிறாரு.
அப்போ சுருக்கமா இல்யூஷன்ஸ் ஆஃப் ஈக்குவாலிட்டியில கூப்பர் என்ன பண்றாருன்னா, சமத்துவத்தை நாம கேள்வி கேட்காமலே ஏத்துக்கிற ஒரு மனநிலையை உடைக்க பாக்குறாரு. குறிப்பா கல்வியில தரத்துக்கும் குவாலிட்டிக்கும் சிரத்துக்கும் தான் முதலிடம் கொடுக்கணும், பல சமத்துவ கொள்கைகள் இதுக்கு தடையா இருக்கலாம்னு சொல்றாரு.
அவர் பார்வையில சமத்துவத்தை முன்னிறுத்துறது பல நேரம் சிறப்ப பலி கொடுக்குது.
அதனால தான் அவர் தன்னை கடைசியில
ஆமா, அதனாலதான் கடைசியில தன்னை ஒரு சமத்துவமற்றவர்னு கூச்சப்படாம சொல்லிக்கிறாரு.
ஏன்னா நடைமுறை உண்மைகளையும் கல்வியோட நோக்கமான சிறப்ப அடையறதையும் பார்க்கும்போது பல சமத்துவ கொள்கைகள் அதோட முரண்படுதுன்னு அவர் நம்புறாரு.
இந்த புத்தகத்தோட வாதங்கள் நிச்சயமா சுலபமா ஏத்துக்கக்கூடியதா இல்ல. நிறைய கேள்விகள் எழுப்புது இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு சமூகமா கல்வியில தரத்தையும் சமத்துவத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறத உறுதி செய்யும் போது அதே நேரம் திறமையையும் சிறந்து விளங்குறவங்களும் எப்படி ஊக்குவிக்கிறது?
ஆமா, கூப்பரோட இந்த கூர்மையான, சில சமயம் நமக்கு சங்கடமா இருக்கக்கூடிய விமர்சனங்கள் நாம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிற சமத்துவம் பத்தின நம்ம புரிதல்களை மறுபடியும் யோசிக்க வைக்குது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூப்பரோட வாதங்கள்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா? ஏன்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவ்ளோ ஆழமான சிந்தனையை தூண்டுற கருத்துக்களை எங்களோட சேர்ந்து அலசுனதுக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த த டீப் டைவ்ல.